நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு மோதகங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே நாவில் வந்து எச்சில் ஊறுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குதுன்னு பாருங்கள். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. நான் இந்த மாதிரி ஒரு நூற்றம்பது கிராம் பயத்தம்பருப்பு எடுத்துருக்குறேங்க. அதாவது பச்சை பயிறு. அதை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. எ ஆறிட்ட பிறகு ஜாரில் கொட்டி அதை வந்து பொடி பண்ணிடலாங்க. பாருங்கள் இந்த மாதிரி பவுட்ராக அரைச்சாச்சுங்க. சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இது வந்து அரிசி மாவுங்க. நான் ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பயத்தம்பருப்பை கொட்டிக்கலாங்க. அரிசி மாவையும் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதை மிக்ஸ் பண்ணிக்கினே இருக்கலாங்க. பாருங்க வெந்து வருதுங்க. வெந்து வரும்போது கொஞ்சம் கெட்டித்தன்மை ஆகிடுங்க. பாருங்கள் இப்போ கெட்டி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வெல்லம் தாங்க சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒரு மூடி தேங்காய் துருவலுங்க, அதை இந்த மாதிரி சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாங்க. ஆற விட்டுட்டு இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள் இந்த மாதிரி பிடிச்சிடலாங்க. பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. எல்லாத்தையும் பிடிச்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு நம்ம இந்த மாதிரி தட்டு வச்சு அதில் கொஞ்சோண்டு ஆயில் தடவிட்டு நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையை இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு அதை மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள் அரிசி பருப்பு மோதகம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் வந்து அதை பார்த்துக்குங்க. சூப்பரான சுவையான அரிசி பருப்பு மோதகம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்துடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.